எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை ஆன்மீகமும் பணமும். ஆன்மீகம் அப்படின்னா ஆன்மாவை நோக்கிய பயணம். அந்த பயணத்துக்கான பாதையை காண்பிப்பவர்கள் தான் குருமார்கள். மக்கள் இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்து ரொம்ப பிரச்சனைக்குள்ளானதாகவும் வாழப்பட முடியாததாகவும் இருக்கிறதுனால குருமார்களை அணுகிறாங்க. குருமார்கள் அவர்களுக்கு வழி காண்பிச்சு இந்த மாதிரி செய்யுங்க, இப்படி பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு போதிக்கிறாங்க. அதை மக்கள் பண்ணி அவங்க வாழ்க்கை மேன்மை அடைஞ்சதுனால, அவங்க மேலே இருக்க அன்புனால பணமோ பொருளோ உடல் உழைப்பையோ கொடுத்து அவங்களுக்கு ரசிகனாக மாறிடுறாங்க. குருமார்கள் ஒன்று கொடுக்குறாங்க, அதன் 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 விளைவாக அவங்க அவங்களுக்கு பணத்தையோ பொருளையோ உடல் உழைப்பையோ கொடுக்குறாங்க. இதனால் எந்த தவறும் கிடையாது. அந்த மாதிரி நிறைய பணங்கள் கொடுக்கப்பட்டு இல்லை பொருட்கள் கொடுக்கப்பட்டு அவங்க உலகம் முழுவதும் ஆசிரமம் ஆசிரமங்கள் அமைக்கிறாங்க. அவங்க மக்களுக்கு நிறைய சேவைகள் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதனால் பெரும்பாலான மக்களோட கருத்து என்னவா இருக்குன்னா, ஆன்மீகத்தின் பேரில் இவங்க பணம் வாங்குறாங்க, ஏமாத்துறாங்க, காடுகளை அழிக்கிறாங்க அப்படின்னு அவங்க நினச்சிட்ருக்காங்க. இறைவனே இறைத்தன்மையே இதை அனுமதிச்சிருக்கும் போது நம்மளுக்கு என்ன, நம்ம என்ன பண்ண முடியும்? யோசிச்சு பாருங்கள். நம்மளை சுற்றி இறைத்தன்மை இருக்குது, நம்மளுக்குள்ளே இருக்குது. நம்மளை சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேஸ் இருக்குல்ல, இந்த வெட்ட வெளி தான் இறைத்தன்மை. இது எங்கும் இருக்கும். இதுதான் உண்மை, புரியுதுங்களா? இந்த ஸ்பேஸ் தான் எல்லா மதத்துலேயும் சிவம்னு சொல்கிறாங்க, கர்த்தர்னு சொல்கிறாங்க, அல்லான்னு சொல்கிறாங்க. எந்த மதம் போனாலும் இதை தான், இதை பற்றி தான் பேசுவாங்க. நீங்கள் பைபிள் எடுத்தாலும் சரி, குரான் எடுத்தாலும் சரி, பகவத்கீதை எடுத்தாலும் சரி, இதை பற்றி இதை இதை தான் இதுதான் மூலம். இதை வைத்து தான் அவங்க பேசுகிற எல்லாமே இருக்குது. அதனால் இறைத்தன்மையே இவங்களை அனுமதிச்சிருக்கும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? யோசிச்சு பாருங்கள். அவங்க நல்லபடியாக இருக்கட்டும், அவங்கள ஏற்றுக்கிறது தான் நம்மளோட வேலை. நான் தம்ப்நெயில்ஸில் நிறைய பேரோட ஃபோட்டோஸ் போட்டிருப்போம். இவங்கெல்லாம் இணையத்தில் வந்து ரொம்ப பிரபலமான குருமார்கள், புரியுதுங்களா? இவங்களோட கொள்கைகள், இவங்க இவங்க போதிக்கிறது பார்த்திங்கன்னா, சிலர் பக்தி மார்க்கத்தை போதிக்கிறாங்க, சிலர் ஞான மார்க்கம், சிலர் யோக மார்க்கத்தை போதிக்கிறாங்க, சிலர் அத்வைதம், சிலர் துவைதத்தை போதிக்கிறாங்க. இதனால் மக்கள் பயன்தானே பெறுறாங்க. எந்த மக்களும் வந்து இவங்க தப்பு பண்ணிட்டாங்க, இவங்க என்னை ஏமாற்றிட்டாங்கன்னு யாரும் எதுவும் சொல்லலையே, புரியுதுங்களா? இறைவன் அனுமதிச்சிருக்கா, அவங்க மக்களுக்கு சேவை புரிகிறாங்க. அவங்க எவ்வளோ, அவங்களோட வாழ்க்கை தரம் எவ்வளோ பெரிதானா உயரட்டும், புரியுதுங்களா? அதனால் நம்மளுக்கு என்ன பிரச்சனை? அவங்க நல்லபடியாக இருக்காங்க. முடிஞ்சால் நம்ம போய் அவங்கள பார்த்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா நம்மளுக்கு அதில் அவங்க கொள்கையில் விருப்பம் இல்லைன்னா அவங்கள மட்டும் ஏற்றுக்கொள்கிறதுல ஒரு தவறும் இல்லை, புரியுதுங்களா? ஆனால் இந்த குருமார்கள் இவங்க எல்லாரும் உங்களை ஆன்மாவை நோக்கிய பயணத்துக்கான வழியை காண்பிக்கிறாங்களான்னு பாருங்கள். உங்களை உங்களுக்குள்ளே பிடிச்சி தள்ளி விட்றாங்களான்னு பாருங்கள். உங்களோட தன்முனைப்பை அழிக்கிறாங்களான்னு பாருங்கள்.
புரியுதுங்களா? இப்போ இறைத்தன்மையில் நீங்கள் வாழணும் அப்படின்னு சொல்கிறது என்னென்னா, அன்பு, அமைதி, சமாதானம், சாந்தம், மகிழ்ச்சி, நிதானம், பொறுமை, இதிலெல்லாம் நீங்கள் இருக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரிலாம் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் தன்முனைப்பு அழிக்கப்படும். தன்முனைப்பு அழிக்கப்பட்டால் உங்களோட ஒரிஜினலாட்டி ஒரிஜினாலிட்டி வெளிப்படும். புரியுதுங்களா? அதே போல் இப்போ நம்ம செல்வர்களுக்கு மட்டும்தான் இறைவனை உணர முடியுமா அப்படின்னா, உண்மையாக செல்வந்தர்கள் மட்டும்தான் இறைவனை உணர முடியும். எப்படி சொல்கிறான் அப்படின்னா, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செல்வத்திலேயே மிகப்பெரிய செல்வம் என்னன்னா செவி வழியாக கேட்குற செல்வம்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. திருவள்ளுவர் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண மனிதர் கிடையாது, அவர் ஒரு மிகப்பெரிய சித்தர். இந்த அவர் எழுதிய எல்லா பாடல்களையும் நீங்கள் உலகத்தரமான வார்த்தைகளை வச்சு புரிஞ்சிக்கவே கூடாது. ஏன்னா அது எல்லாமே இந்த பரவெளியை பற்றியோ, இந்த சிவவெளியை பற்றியோ, இந்த கர்த்தரை பற்றியோ, இந்த அல்லாவை பற்றியோ எழுதுனது தான். நீங்கள் ஆன்மீகமாக தான் திருவ திருக்குறளையே அணுகணுமே தவிர உலக வார்த்தைகளை வச்சு நீங்கள் அணுகுனீங்கன்னா அது நம்மளோட முட்டாள்தனம் தான். ஏன்னா அது அப்படி எழுதப்படலை. புரியுதுங்களா? செல்வத்துள் செல்வம் செவி செல்வம், காதால் கேட்கக்கூடிய செல்வம். செல்வம்னா என்னன்னு பொருள்னு பார்த்தீங்கன்னா வெல்த்தி, கடவுள் தன்மை, வாழ்க்கையை ஜாய்ஃபுல்லாக வாழ்கிறது, இதுக்கு தான் இதுதான் அதோட அர்த்தம். கடவுள் தன்மை. நீங்கள் யாரெல்லாம் உங்களோட உள்ளுணர்வில் உள்ளுணர்வு பேசுகிறத கேட்குறீங்களோ, ஆன்மாவின் குரலை கேட்குறீங்களோ, அவங்க தான் செல்வந்தர்கள். மற்ற செல்வங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உலக செல்வங்கள் எல்லாமே ஒரு பாரம். நீங்கள் அதை எப்போ விடுறீங்களோ அப்போ தான் நீங்கள் உண்மையான செல்வந்தராக மாற முடியும். இங்கே ஏழை பணக்காரன்றது ஒன்றுமே கிடையாது. எப்போ நீங்கள் உண்மையாக உங்களோட ஆன்மாவின் குரலை கேட்குறீங்களோ, உங்களோட உள்ளுணர்வை எப்போ நீங்கள் விழிப்படைய செய்கிறீங்களோ, அந்த குரல் உங்களுக்கு எப்போ கேட்குதோ, அந்த குரல் என்ன சொல்லுதுன்னு உங்கள் காதால் கேட்கப்படுதோ, அந்த செல்வம் தான் செல்வத்துள் எல்லாம் தலை. நம்ம வச்சுக்கிட்டு இருக்க காரோ வீடோ இல்லை பதவியோ அதிகாரமோ எந்த விதத்துலேயும் பயன்படாது. அது செல்வம் கிடையாது, அது ஒரு பாரம். நீங்கள் தூக்கிட்டு சுமந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். புரியுதுங்களா? அதனால் உண்மையான செல்வம் ஆன்மாவின் குரல் தான். திருக்குறளை ஆன்மீக ரீதியாக தான் அணுகணும். சரிங்களா? அதனால் இப்போ நம்ம நிறைய குருமார்கள் ஃபோட்டோவை தம்ப்நெயில்ஸில் போட்டிருக்கோம். அவங்க எல்லாம் உங்களை ஆன்மாவை நோக்கி திருப்புறாங்களான்னு பாருங்கள், இல்லை உங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்களான்னு பாருங்கள். ஆறுதல் சொல்கிறது வந்து குருமார்களோட வேலை கிடையாது. உண்மையான குருமார்கள் உங்களை உங்களுக்குள்ளே தள்ளி விடுவாங்க, உங்கள் தன்முனைப்பை அழிப்பாங்க, உங்களோட இருளை போக்குவாங்க. உங்களோட இருள்ன்றது என்ன? உங்களோட தன்முனைப்பு தான், உங்களோட அகங்காரம். அகங்காரம் அப்படின்னு சொன்னால் அதுவே ரொம்ப காரமாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த காரம் தான் நம்ம வச்சுன்னு இருக்கோம். அதெல்லாம் அழிக்கிறாங்களான்னு பாருங்கள். இல்லை ஆறுதலாக உங்களை அவங்களுக்குன்னு ஒரு கூட்டம் சேர்த்துக்கிறாங்களான்னு பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள். இல்லை உங்களுக்குள்ளே உங்களை தள்ளி விட்றாங்களா? நீங்கள் எதை சொன்னாலும் ஒத்துக்க மாட்டாங்க. ஒத்துக்க மாட்டாங்கன்னா நீங்கள் போய் அவங்கக்கிட்ட சொன்னீங்கன்னா, நம்ம வந்து எல்கேஜி யூகேஜி லெவலில் பேசிகிட்டு இருப்போம் இறைவனை பற்றி, அவங்க ஆல்ரெடி அறிஞ்சவங்க. நீங்கள் எது சொன்னாலும் தப்பாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் சொல்கிறது தப்புன்னு உங்களுக்கு சொல்கிறாங்களான்னு பாருங்கள். இல்லை உங்கள் அரவணைச்சு ஆறுதல் படுத்துகிறாங்களான்னு பாருங்கள். ஆறுதல் சொல்கிறது நம்மளோட வேலை கிடையாது. உங்களை குழப்பத்தில் ஆழ்த்துவதும் உங்களை திடுக்கூற பண்ணுவதும் தான் ஒரு குருமாரோட வேலை. அதெல்லாம் அவங்க பண்ணுறாங்களான்னு பாருங்கள். நீங்கள் சொல்கிறதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் பணம் கொடுங்க, அவங்க நல்லபடியாக இருக்கட்டும், அவங்கள ஏற்றுக்கங்க. புரியுதுங்களா? இறைவன் அவங்கள அனுமதிச்சிருக்கான். அப்படி பாருங்கள். எல்லாரோட கொள்கையும் அவங்கவுங்களுக்கு, மற்ற எல்லாரையும் நம்ம ஏற்றுக்கணும். ஏற்றுக்கொள்ளுதல் தான் பரலோக சாம்ராஜ்யத்துக்குள்ளே நுழையறதுக்கான வழி. இந்த உலகத்தையும் ஏற்றுக்கங்க, இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கங்க. நீங்கள் ஏற்றுக்காம இவன் இப்படி பேசிட்டான், அவன் அப்படி பேசிட்டான், இவன் தப்பு, அவன் ரைட்டு, அதனால நம்மளுக்கு என்ன வரப்போகுது யோசிச்சு பாருங்களேன். அவங்கள அன்பு செய்யுங்க, அவங்க கொள்கையை அவங்க வச்சுக்கிட்டோம், அவங்களுக்கு என்ன தெரியுதோ அதை பண்ணட்டும். உங்களுக்கு என்ன வந்தது? இல்லை நம்மளுக்கு என்ன பிரச்சனை? இதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும், இன்னும் மென்மேலும் வளரட்டும். இதில் நீங்கள், நான் இவங்க எல்லாரையும் எப்படி பார்க்குறேன்னா ஒரு ஆன்மீக புரட்சியாளரை தான் பார்க்குறேன். இயேசுநாதரே ஒரு புரட்சியாளர் தான். புரியுதுங்களா? நம்ம அம்மா அப்பா கற்றுக் கொடுத்த கடவுளை கடவுளையும் தாத்தா பாட்டி கற்றுக் கொடுத்த கடவுளையும் தான் நம்பி நம்ம கடவுள்னு நினச்சின்னு இருக்கோம். ஆனால் இவங்க எல்லாரும் இவங்களுக்கான கொள்கைகள் ஒன்று வச்சுட்டு அத்வைதம், துவைதம், ஞான மார்க்கம், பக்தி மார்க்கம், யோக மார்க்கம் எதையோ ஒன்று உங்களுக்கு சொல்லி கொடுத்து உங்கள் அப் தாத்தா பாட்டி அம்மா அப்பா சொல்லி கொடுத்ததெல்லாம் உண்மை இல்லை, உண்மையான இறைவனை இப்படி தான் அடைய முடியும். சிலர் தியானத்தின் மூலயமா அடைவாங்க, சிலர் ஞான புரிதல் வழியாக அடைவாங்க, சிலர் பக்தி மார்க்கத்தின் சரணாகதி அடைஞ்சு அடைவாங்க. நீங்கள் எப்படி வேணாலும் இறைவனை அடையலாம், எப்படி வேணாலும் இறைவனை உணர முடியும். நான் இவங்க எல்லாரையும் புரட்சியாளர்களை தான் பார்க்குறேன். அவங்க வெல்த்தியாக இருந்தால் வெல்த்தியாக இருக்கிறது தானே நல்லது. ஏன் அவங்கெல்லாம் வெல்த்தியாக இருக்காங்கன்னு தெரியுமா? நீங்கள் இறைவனை உணரக்கூட வேணாம், இறைவன் யாருன்னு கூட தெரிய வேணாம், கர்த்தர் யாருன்னு கூட தெரிய வேணாம், அல்லாஹ் யாருன்னு கூட தெரிய வேணாம். இறைவன் கர்த்தாவே அல்லாஹ் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு சோறு இருக்குது, உங்கள் வாழ்க்கை செழிப்படையும். புரியுதுங்களா? கர்த்தரை நம்புகிறவனே செழிப்பான். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் இறைவனை தெரிஞ்சுட்டு தான் இறைவன்னு சொல்லணும். முதல் ஸ்டெப்பே வந்து ஆன்மாவை நோக்கிய பயணத்துக்கு முதல் ஸ்டெப்பே வந்து இறைவனை நம்புறது தான்.
கடவுளை நம்புறது தான், கர்த்தரை நம்புறது தான், அல்லாவை நம்புறது தான். தயவுசெய்து புரிஞ்சுங்க. இப்போது பகவத்கீதையில் ஒன்று இருக்கும், எல்லாம் என்னிடத்தில் இருக்கிறது, ஆனால் அவைகளிடத்தில் நான் இல்லை. உண்மையாக தன்னை உணர்ந்தவர்கள் குருமார்கள் எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்கும். நீங்கள் அவங்க அவங்கக்கிட்ட வீடு இருக்குது, பெரிய ஆசிரமம் இருக்குது, கார் இருக்குது, எல்லாமே இருக்குதுன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அவங்க எதுலேயும் இருக்க மாட்டாங்க. அவங்க அதை ஆள்வாங்க, அது அவங்கள ஆளாது. புரியுதுங்களா? நான் இவங்க எல்லாரையும் புரட்சியாளராக பார்க்குறேன். இப்போ சிவகுமார் ஐயா இருக்கார் பார்த்தீங்களா, சிவயோகி சிவகுமார் ஐயா. உன் அவர் சொல்கிறதெல்லாம் உங்களை திடுக்குற பண்ணுறாரு பாருங்க. கொண்டாட்டமாக இருக்கணும் வாழ்க்கை, மதம் மறக்கணும், மனிதன் வளரணும். நீங்கள் உண்மையான இறைவனை அடையணுன்னாலே ஃபஸ்ட்டு உங்கள் மதங்களெல்லாம் விட்டு வெளில வந்துடணும். அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இறைவனை நம்பணும். நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவராக வேணாலும் இருங்க, உங்களுக்கு என்ன கற்பிக்கப்பட்டிருக்குதோ அது கூடவே வாங்க. ஆனால் மதத்தெல்லாம் மறந்துடணும். ஆனால் இந்த குருமார்கள் எல்லாரும் எல்லா மதத்தையும் தாண்டி பேசுகிறாங்களான்னு பாருங்கள். புரியுதுங்களா? எப்படி நீங்கள் இறைவனை உணர்ந்துட்டா எல்லாரும் ஒன்றுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அங்கே எதுவுமே கிடையாது. இறைவனை உணர்ந்துன்னா என்ன? நத்திங்னஸ், எம்டினஸ், ஒன்றுமே இருக்காது. அங்கே நீங்களும் இருக்க மாட்டீங்க, நீங்கள் கற்று வச்ச இறைவனும் இருக்க மாட்டார். எ எதுவுமே இருக்காது. நீங்கள் கலந்துருவீங்க இந்த வெட்ட வெளியில். அங்கே எம்டினஸ் மட்டும்தான் இருக்கும், அங்கே ஒன்றுமே இருக்காது. நம்மளும் நம்மளை மறந்துடுவோம். நம்ம கற்று வச்சிருக்க இறைவன், இப்போது இறைவன் அப்படின்னு சொ இறைவன் கூட என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. வெறும்னே எம்டினஸ் மட்டும்தான் இருக்கும். வெட் வெற்றாகி போ போகிறது தான் நம்ம இறைவனை உணர்றது. புரியுதா? அதுதான் பரலோக சாம்ராஜ்யம். அதனால் மனித மதங்களை தாண்டி இவங்க உங்களுக்கு போதிக்கிறாங்களான்னு பாருங்கள். அதே போல் பகவத் ஐயா இருக்காங்க, இவ்வளோ பெரிய ஆன்மீகத்தை சாதாரணமாக அவங்களுக்கு எடுத்து உரைக்கிறாங்க. இவங்களாம் மிகப்பெரிய புரட்சியாளராக தான் நான் பார்க்குறேன். இவங்களுக்கு நிறைய கொடுக்கணும் நம்ம, அவங்க நல்லா இருக்கணும். ஆசாஞ்சி ஐயா இருக்காங்க, அல்கிமி ஐயா இருக்காங்க. அப்புறம் கிறிஸ்டியானிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஜீசஸ் கால்ஸு, இயேசு விடுவிக்கிறார். இவங்கெல்லாம் நல்லா இருக்கட்டுமே, ஏன்னா மக்கள் ஏதோ இவங்களால பயன்படுறாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? அவங்க பெருசானா நம்மளுக்கு என்ன, இந்த குப்பை செல்வங்களை வைத்து அவங்களால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அவங்களுக்கே தெரியும். அவங்க உணர்வு நிலையில் வாழ்கிறவங்க. என்னிடத்தில் எல்லாம் உள்ளது, அவைகளிடத்தில் நான் இல்லை. மகாபாரதம், பகவத்கீதை, சாரி பகவத்கீதையில் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தான் அவங்க இருப்பாங்க. அவங்க அதை ஆள்றாங்க. நம்ம வந்து அவங்க வச்சிருக்க செல்வங்களை பா செல்வம் கிடையாது, ஒரு பாரம். அது அவங்களுக்கு பாரமாக கூட இருக்காது. அவங்க உணர்வு நிலையில் வாழ்கிறதுனால அவங்க ஆண் ஆண்டுன்னு இருப்பாங்க. அதனால் நீங்கள் இறைவனை உணரத்துக்கான முதல் ஸ்டெப்பே மதங்களை கடந்து வெளியில் வர்றது தான். எல்லாரும் ஒன்று தான், உங்களுக்கு அப்போ தான் புரியும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் இறை ஆன்மாவை நோக்கிய பயணத்துக்கு செல்ல முடியும். உண்மையான செல்வந்தர் யார் அப்படின்னா, யார் ஆன்மாவின் குரலை கேட் கேட்கிறாங்களோ, உள்ளுணர்வில் வாழ்கிறாங்களோ அவங்க தான் செல்வந்தர்கள். வெளியில் இருக்க செல்வன் செல்வம் எல்லாம் இருப்பது போல் இருக்கும், இல்லை. உண்மையான செல்வம் இல்லாதது போல் இருக்கும், இருக்குது.
புரியுதுங்களா? அதனால் குருமார்களை நீங்கள் திட்டுறதுனாலையோ இல்லை பணம் வாங்குறாங்கன்னு சொல்கிறதுனாலையோ ஒரு யூஸும் கிடையாது. ஏன்னா இறைவன் அனுமதிச்சிட்டா அவங்க அவங்க மக்களோட மக்களுக்கு அவங்க சேவை செஞ்சிட்ருக்காங்க. இவங்கெல்லாம் புரட்சியாளர்கள். சத்குரு காடு அழி அழிச்சிருக்காரு. அதனால் உங்களுக்கு நம்மளுக்கு என்ன பிரச்சனை? நம்ம எதுவுமே அழிச்சது இல்லையா? நான் அவருக்கு டிவோட்டியும் கிடையாது, அவர் அவரோட எந்த யோகத்தையும் நான் பண்ணது கிடையாது. ஏன்னா இறைவன் அனுமதிக்கிறான். அவர் நினை இப்போ காடை அழிக்க போகும்போது அழிக்க முடியாமல் இறைவனால் பண்ண முடியாதா? இல்லை க புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால் எல் நம்ம இந்த உலகத்தை இப்போ வரையும் இந்த நிமிஷம் வரையும் அப்படியே ஏற்றுக்கிறதுல தான் நம்ம வாழ்க்கை நல்லபடியாக ஆகிறதுக்கான வழிமுறை இருக்குது. ஆன்மாவை நோக்கிய பயணமே ஏற்றுக்கிறதுல தான் இருக்குது. எல்லாரையும் நம்ம ஏற்றுக்கணும். புரியுதுங்களா? இப்போ தியானம் செய்யக்கூடாதுன்னு ஒரு வீடியோ போட்டேன். அதுக்கு நீ நீ என்ன, நீ இந்த மதமா அந்த மதமான்னு கடுமையான விமர்சனங்களுக்கு விமர்சிக்கப்படுது. ஞா தியானம் செய்யக்கூடாதுன்னா நான் எந்த மாதிரி தியானம் செய்ய சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். நீங்கள் கவனித்து கவனித்து எல்லா செயலையும் செஞ்சீங்கன்னா அதுவே தியானம்தான். நீங்கள் அந்த தியானத்தை செய்ய சொல்கிறேன், விழிப்பாக இருங்கன்னு சொல்கிறேன், விழிப்புணர்வில் இருங்கன்னு சொல்கிறேன். புரியுதுங்களா? இது ஞான மார்க்கம், புரிதல் ஏற்படுத்துகிறேன் நான் உங்களுக்கு. யோக மார்க்கம் நீங்கள் யோகம் செஞ்சு தான் இறைவனை உணர முடியும். பக்தி மார்க்கத்தில் சரணாகதி அடைஞ்சு தான் நீங்கள் இறைவனை உணர முடியும். புரிஞ்சுங்க அன்பு சகோதர சகோதரிகளே. நான் வந்து உங்களை சிரமப்படுத்துறதுக்கோ உங்களை வந்து காயப்படுத்துறதுக்கோ காணொலி போடல. தியானம் செய்யக்கூடாதுன்னா நீங்கள் நான் என்ன சொல்ல வந்திருக்கேன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒரு காஃபி குடிக்கிறீங்கன்னா உணர்வு நிலையில் உணர்ந்து நிதானமாக கவனித்து குடிச்சு பாருங்கள், அதுவே தியானம் தான். நீங்கள் கண்ணை மூடி செய்கிறதோட அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வந்தது. புரியுதுங்களா? உங்கள் கமெண்ட்டுகளோ இல்லை நீங்கள் சொல்கிற எந்த விஷயமோ என்னை பாதிக்காது. ஏன்னா நான் உருவமற்றவன், என்னை உங்களால் எதுவுமே பண்ணவும் முடியாது. புரியுதுங்களா? எனக்கு எந்த உருவமும் கிடையாது. நான் இந்த குரல் கூட பொய் தான். புரியுதுங்களா? அதனால் இறைவனை பற்றி பேசுகிறதே இறைவனின் தூய்மையை வந்து அழிச்சிரும். ஏன்னா அவன் தூய்மையாளன். அந்த தூய்மையை போய் அசிங்கம், இப்போ நான் பேசினேன்னா இறைவனை அசிங்கப்படுத்துறதா தான் அர்த்தம். நான் பேசி பேசி இறைவனை தான் நம்ம அசிங்கப்படுத்திட்டு இருக்கோம். இறைவனை முழுமையாக உணர்ந்தவங்க பேசவே மாட்டாங்க. புரியுது புரியுதுங்களா? பேசவே முடியாது. அதனால் இந்த குருமார்கள்லாம் புரட்சியாளர்களாக தான் நான் பார்க்குறேன். அவங்க நல்லா இருக்கட்டும், நல்லபடியாக மென்மேலும் மக்கள் சேவை செய்யட்டும். யாரையும் எதிர்க்காதீங்க. இந்த உலகத்தில் எதிர்க்கிறதுக்குன்னு எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் ஏற்றுக்கிறதா தான் ஏற்றுக்கிறது தான் இறைத்தன்மை. உங்களை ஏற்றுக்குச்சு, நம்ம எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கோம், இந்த இறைத்தன்மை நம்மளை ஏற்றுக்குச்சு. அந்த மாதிரி எல்லாரையும் ஏற்றுக்கணும் நம்ம. நல்லபடியாக அவங்க வாழட்டும், இன்னும் நிறைய மக்களுக்கு சேவை புரியட்டும்.
புரியுதுங்களா? அதனால் ஆன்மீகத்துக்கு பணம் வாங்குறாங்க, இதெல்லாம் நம்மளோட வேலை கிடையாது. வேணும்னா நம்ம ஆன்மாவின் பயணத்துக்கான பாதையை கண்டுபிடிச்சி நம்ம போகலாம். அதனால் இந்த வாழ்க்கை வந்து வாழப்பட வேண்டியது. இந்த வாழ்க்கையை வந்து வாழ்ந்து சுவையற்றதாக ஆக்கிடணும். அப்புறம்தான் ஆன்மீக பாதையே நம்மளுக்கு வரும். நம்ம ஒரு உணவை சாப்பிட்றோன்னா உணவை சுவையற்றதாக ஆக்கின பிறகு தான் உள்ளே போகணும். அப்போ தான் அது நல்லா ஜீரணமாகும். நம்மளும் நம்ம வாழ்க்கையை சுவையற்றதாக ஆக்கிடணும். சுவையற்றதாக ஆக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும்னா, இருக்கிற வாழ்க்கையை பெருசு பெருசாக வாழணும், இல்லாததெல்லாம் நினச்சிக்க கூடாது. இருக்கிற வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து இந்த வாழ்க்கையை சுவையற்றதாக ஆக்கி இறைவனில் ஜீரணம் பண்ணிடணும். புரியுதுங்களா? அதனால் எல்லாரும் நல்லபடியாக வாழணும். எல்லாருக்கும் மன மகிழ்ச்சி, மன நிறைவு ஏற்பட்டு இறைவனை உணரணும். இறைவன் போதுமானவன்.